Senthil Balaji இனி தமிழ்நாட்டு சிறையில் இருக்க மாட்டார். சிறையில் இருந்தாலும் சிறையில் இருப்பது போல கணக்கில்லாமல் எல்லா சொ சொகுசான வசதிகளும் செய்து கொடுக்கப்படுகிறது. மொபைல் ஃபோன் பேசப்படுகிறது. உள்ள இருந்து எல்லாத்தையும் இயக்குறாருன்னும் பொழுது
இங்கே சொல்கிற விஷயங்கள்லாம் ஈடியும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. இடி எப்படி அலோவ் பண்ணிடுவாங்க?
எது சார்
ஃபோன் ஃபோன் யூஸ் பண்ணுறது, அங்கேருந்து கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம்.
இடி கூடவே குத்து வச்சு உட்காந்துருக்கா?
இந்த எலெக்ஷனில் முக்கியமாக ஓட் பர்சன்டேஜ் நிறைய வந்து போல் ஆகலை. பட் ஆப் மூலயமா பண்ணதுனால அந்த கவுண்டிங் சரியாக அப்டேட் ஆகலை. நிறைய பேருனுடைய பேர்கள்லாம் அந்த வாக்காளர் பட்டியலில் இல்லை, நீக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய சூரி கூட சொல்லியிருந்தார், வீடியோ போட்டிருந்தார். இந்த சமயத்தில் இப்படியான பிரச்சனைகளை எப்படி பார்க்குறீங்க ஒரு Congress கட்சியை சேர்ந்தவராக?
அரசாங்கத்துடைய முட்டாள்தனத்துடைய உச்சபட்சமாக பார்க்குறேன். அரசாங்கத்துக்கு மீறி எவ்வளோ அதிருப்தின்றதுக்கு ஒரு உதாரணம் தேர்தல் புறக்கணிப்பு. பத்து கிராமங்களுக்கு மேலே தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக நம்ம பேச வேண்டியது ஏகனாபுரம். அந்த கிராம மக்கள் யார் மீது இருக்க அதிருப்தியில் தேர்தலை புறக்கணிச்சாங்க? மத்திய அரசு மீதா, மாநில அரசு மீதா? இந்த இடத்தை தேர்வு செஞ்சது யார் சார்? மத்திய அரசா, மாநில அரசா சார்? எல்லாத்துக்கும் திமுக தான் காரணமாக இருக்கும் பொழுது எப்படி சார் நம்ம அமைதியாக போக முடியும்? தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தில் நான் மோடிட்ட உடன்படுறேன், மற்ற எதுலையுமே எனக்கு bjp உடன்பாடு கிடையாது. சொன்ன மாதிரி திமுகன்ற ஒரு கட்சியை முடிச்சு விடுறதுக்கு வேலையை பாருங்க. இல்லாட்டி எல்லாரும் செத்து போனதுக்கு அப்புறம் எதுவுமே இல்லாமல் என்ன செய்யறது நாங்கள்?
இல்லை, திமுக இங்கே இல்லாமல் போச்சுன்னா Congress இல்லாமல் போயிடுமா தமிழ்நாட்டில்?
யார் சார் சொன்னா? அப்படியா சார்? திமுக இந்தியா முழுக்க இருக்கா சார்?
பிரதமர் modi அவர்கள் ரீசண்டாக பேசின அவருடைய ஒரு ஒரு கருத்து, இந்துக்களின் பணத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க நினைக்கிறது Congress, வந்தேரிகள் அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் பிரயோகம் கூட அதில் இருந்திருக்கு. ஒரு காங்கிரஸ்காரராகவும் இஸ்லாமியராகவும் இந்த கருத்தை எப்படி பார்க்க?
அதாவது இங்கே நாட்டில் இருக்கக்கூடிய சொத்துக்களை எடுத்து இஸ்லாமியர்களுக்கும் வந்தேரிகளுக்கும் கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, தமிழ்நாட்டில் யார் சார் வந்தேரிகள்? இஸ்லாமியர்களா? தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் வந்தேரிகள் கிடையாது. அப்போது இங்கே இருக்கக்கூடிய hindu சகோதரர்களுக்கு சொத்தை வந்து பிரித்து கொடுத்தா உங்களுக்கு வலிக்குதா சார்? நில உச்ச வரம்பு சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க தெரியுமா? இவ்வளோ தான் நிலம் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி சென்ட்ரல் எக்மோர்லாம் வந்து ஆர்காட் நவாபோட சொத்து தான் சார். கவர்மெண்ட் கேட்டோன்னே கொடுத்தாங்கல்ல. அப்போ நீ எப்படி இந்த சொத்தை எடுப்ப? ஒரு அரசாங்கம் என்ன செய்யணும்? எல்லாருக்குமான வாழ்வாதாரத்தை உறுதி செய்யணும். அவன் கடைசி வரைக்கும் சோத்துக்கு தண்ணி பிச்சை எடுத்துகிட்டே இருக்கணுமான்றேன். உங்களுக்கு நான் வந்து வேறு ஓட்டு போகிறதுக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, கட்சிக்கு கூட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க, நாளைக்கு அவனை போராட்டத்துக்கு யூஸ் பண்ணுவீங்க. அதை தாண்டி வந்து அவன் மேம்பட்டே வரக்கூடாதா?
இல்லை, இது பிரதமருக்கான பதிலா? I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் Congress கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் பல்வேறு நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோபி. நலம் கோபி.
இங்க செந்தில் பாலாஜியினுடைய வழக்கும் இருக்குது. இப்போ அவர் வந்து இந்த பேங்க் சார்பில் இடி தரப்பில் கொடுக்கப்பட்டிருந்த ஆவணங்கள், அதனுடைய அசல் ஆவணங்கள்லாம் கேட்டிருந்தார். ஸோ அந்த அதுக்கு நேரில் ஆஜராக சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ஆஜராகி ஆவணங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதே நேரம் நீதிமன்ற இப்போ காவல் நீட்டிப்பும் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அவருடைய செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு போன போன வருஷம் ஜூன் மாதத்துலேருந்து இப்போ வரைக்கும் அது போய்கிட்டே இருக்குது. இந்த வழக்கினுடைய நகர்வு இப்போ இந்த பாயிண்டில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது
அவருக்கு மீண்டும் காவல் நீட்டிப்பு இல்லையா? கன்னித்தீவு இந்த சிந்துபாத் கதை மாதிரி போயிட்டுருக்கா? சரி, எனக்கு இப்போ கிடைக்கப்பட்ட தகவல் சொல்கிறேன். senthil balaji இனி தமிழ்நாட்டு சிறையில் இருக்க மாட்டார். தமிழ்நாட்டு சிறையிலிருந்து வேறு சிறைக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பிரதமரிடம் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா senthil balaji சிறையில் உட்காந்து எல்லா வேலையும் செய்கிறாருன்னு ஒரு விஷயம் வந்து குற்றச்சாட்டு அவர் மீது இருந்துச்சா? அவர் கேசரி சாப்பிட்றாரு, ஓகே, அவர் கவனிக்கிறாங்க, மொபைல் ஃபோன் பேசுகிறாருன்ற மாதிரியும், கரூரில் வந்து ஜோதிமணிக்கு ஆதரவாக வந்து அவர் செயல்பட சொன்னார்னு சொல்கிற மாதிரியும், உள்ளே உட்காந்து எல்லா வேலையும் செய்கிறாருன்னு சொல்லப்பட்டுச்சு. அதற்கு ஏற்ப என்றைக்கு பொது வெளியில் பிரச்சார களத்திற்கு பிர முதல்வர் வந்து செந்தில் பாலாஜியை பற்றி புகழ்ந்து பேசினாரோ அன்னைக்கு அது ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட ஒரு தகவலாக எடுத்துட்டாங்க. அதாவது செந்தில் பாலாஜியை பாராட்டி விரைவில் வெளியில் வருவார்னு சொல்லி அவர் வந்து அவருடைய ஆதரவாளர்கள்லாம் இங்கே நல்லபடியாக செயல்படுறீங்கன்னு சொல்லி ஒரு சிஎம் என்னைக்கு பேசினாரோ, ஸ்டாலின் பேசினாரோ, இந்த காணொலியும் எடுத்து அப்போது சிறையில் இருந்தாலும் சிறையில் இருப்பது போல கணக்கு இல்லாமல் எல்லா சொ சொகுசான வசதிகளும் செய்து கொடுக்கப்படுகிறது, மொபைல் ஃபோன் பேசப்படுகிறது, உள்ளே இருந்து எல்லாத்தையும் இயக்குறாருன்னும் பொழுது இவருக்கு உள்ளே உட்காந்து அப்போ இங்கே இருக்கக்கூடிய பிற சாட்சியங்களை கலைக்க முடியும், பல சம்பவங்கள் அரங்கேறும். ஏன்னாக்கா வியோக்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதை எப்படின்னா senthil balaji சொன்ன ஸ்டேட்மெண்ட்டோட பொருத்தி பாருங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் இடியும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. இடி எப்படி அலோவ் பண்ணிடுவாங்க?
எது சார்
ஃபோன் ஃபோன் யூஸ் பண்ணுறது, அங்கேருந்து கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம்.
இடி கூடவே குத்து வச்சு உட்காந்துருக்கா? ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். அங்கே யார் சார் இருப்பாங்க? தமிழ்நாடு காவல்துறை தானே இருக்குது. இடி கூட குத்து வச்சு உட்காரல. இப்போது நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இந்த விஷயத்தில் அவங்க வந்து இந்த நடவடிக்கை எடுத்து அவரை மாற்றணும்னு சொல்கிறாங்க. அப்போது இங்கேருந்து தமிழ்நாட்டு சிறையிலேருந்து வேறு சிறைக்கு மாற்றினா தான், இல்லாட்டி senthil balaji சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை பொருத்தி பாருங்கள். பதினோரு மணிக்கு நம்ம வந்து ஆட்சி ஆட்சி சால் கையெழுத்து போடுவார், ஆட்சி வருவார். பதினொன்று அஞ்சுக்கு நீ மாட்டு வண்டி எடுத்துகிட்டு போய் மழை நல்லு, எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டான், தடுக்கிற அதிகாரி இருக்க மாட்டான்னு சொன்ன பிறகு தான் நீங்கள் விஓக்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். இங்கே பாட்டிலுக்கு பத்து ரூபா சாமானியன்ட்டு நீங்கள் திருடுனீங்க, மின்சார கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தி வச்சிங்க. மின்சாரத்தில் கொள்ளடிக்கிறது போல் எந்த துறையிலையும் கொள்ளடிக்கல. உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஈட்டிக்காரன் சொல்லுவாங்கல்ல, முன்னெல்லாம் வந்து கந்து வட்டிக்காரன் இருக்கிறான், அவன் வந்து பயங்கரமாக வசூல் பண்ணுறான்னு. கந்து வட்டிக்காரனோட மோசமான ஒரு வட்டி நம்மள்கிட்ட போட்டு வசூல் பண்ணுறது யாருன்னா அந்த மின்சாரத்துறை. ஏங்க, ஒரே வீட்டில் வசிக்கிறோம், ஒரு ஃப்ளாட்ஸில் வசிக்கிறோம்னாக்கா மோட்ரு போடுற தண்ணி தண்ணிக்கு நம்ம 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 தான் யூஸ் பண்ணுறோம். நான் அங்கே தங்கியிருக்க நபர்கள் தான் தண்ணி யூஸ் பண்ணுறாங்க உள்ளபடியா இல்லையா? அந்த வீட்டில் ஒரு ஒரு ஆறு வீடு இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்னா அந்த ஆறு வீட்டு நபர்கள் தான் யூஸ் பண்ண போகிறாங்க. ஆறு வீட்டு நபர் தண்ணி குடிக்கிறதுக்கு மோட்ரு போடுவாங்க, குண்டி கழுவுறதுக்கு மோட்ரு போடுவாங்கன்னா இது எப்படி கமர்ஷியல் ஆகும்? நான் பயன்படுத்துறது எப்படி இது கமர்ஷியல்? நான் அந்த இடத்துல வாடகைக்கு இருக்கிறேன், நான் வாடகை பே பண்ணுறேன், இருக்கும்போது இது எப்படி கமர்ஷியலில் வரும்? எனக்கு புரியவே இல்லை.
நீங்கள் கமர்ஷியலுக்குன்னு சொல்லி தனி அதுக்கு ஒரு ரேட்டு போடுறீங்க, மோட்டருக்கு மட்டும் தனி ஒரு ரேட்டு ஒரு ரேட்டு வாங்குறீங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் கரண்ட் பில் எடுப்பேன்னு சொல்லிட்டு எடுக்காமல் அதை பல மடங்காக உயர்த்தி வச்சிருக்கீங்க, அஞ்சு மடங்காக அப்போ உயர்த்தி வச்சிருக்கீங்க. ஐநூறுரூபா கட்டின இடத்துல ஐயாயிரம் ரூபாய் கட்டுற அளவுக்கு வச்சிருக்கீங்கன்னா அப்போ கந்து வட்டிக்காரனோட மோசமான ஒரு ஆட்சிக்கு நடக்குதா இல்லையா? அப்போ இந்த மின்சாரம் வச்சு இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிருக்கு. எல்லாத்துக்கும் யாரா காரணம்? senthil balaji. எதனால் அந்த senthil balaji சொன்ன விஷயத்த மாற்றாம கவர்மெண்ட் கொண்டு போயிருக்குன்னா அது மூலம் நிறைய பணம் வருது. அந்த பணத்தை கொண்டு போய் இங்கே கொடுக்குறான்னு ஒரு தகவல் இருக்குல்ல. அப்போ அதன் அடிப்படையில் வந்து அவரை வந்து நீங்கள் சொகுசாவே வச்சுக்கிட்டு இருப்பீங்க பொழுது senthil balaji தமிழ்நாட்டு சிறையிலிருந்து மாற்ற வேண்டும் சொல்லிட்டு modi யிடம் ஒரு விண்ணப்பம் கொடுக்கப்பட்டதாக தகவல்.
இல்லை, நீங்கள் சொல்கிற காரணங்கள் எல்லாமே வந்து அவர் உள்ளேருந்தே ஆப்ரேட் பண்ணுறாரு, உள்ளேருந்தே செயல்படுறாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. குறிப்பாக இந்த தேர்தல் சமயத்தில் கூட உள்ளேருந்தே அவர் வந்து வெளியில் ஆள் வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு அந்த மாதிரிலாம் இப்போ சொல்லும் பொழுது, இப்போ நீங்கள் சொல்கிற பாயிண்ட் படியே பார்த்தா இதெல்லாம் எலெக்ஷனுக்கு முன்னாடியெல்லாம் நடந்திருக்கணும்.
சிஎம்ஏ சொல்றாருல
அவரை மாற்றணும்னு நினச்சிருந்தா, இந்த செயல்பாடுகள் எல்லாம் தடுக்கணும்னு நினச்சிருந்தா, அப்போ இப்போ ஏன் அதை பண்ணணுன்ற ஒரு ரீசன் அதான் இப்போ. ஏன்னா முக்கியமாக எலெக்ஷனை ஒட்டி தான் அது எல்லாமே பார்க்கப்பட்டுச்சு, senthil balaji விவகாரம் எல்லாம். அதெல்லாம் எலெக்ஷனும் முடிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன மாற்றி என்ன பிரயோஜனம், இல்லை மாற்றுறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு
senthil balaji நே senthil balaji நேற்று கைது செய்யப்படல. கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட பத்து மாதம் ஆக போதா? பத்து மாதமாக வந்து என்னென்ன வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ எல்லா விஷயமும் கண்காணிப்பு இருக்குது. நீங்கள் வந்து இன்னைக்கு ஏன் மாற்றணுன்றதெல்லாம் கிடையாது. பத்து மாதமாக வந்து அவர் என்னோட நடவடிக்கையில் கண்காணித்த பிறகு போதிய ஆதாரம் கொடுத்தா தானே அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க. அப்போது அந்த பத்து மாதம் உங்களுடைய செயல்பாட்டை கவனித்து வரும்பொழுது இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது நான் சொன்னேன்ல, கமர்ஷியலாக நான் பயன்படுத்துகிற தண்ணி எப்படி கமர்ஷியலாக மாறும்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. நான் பயன்படுத்துகிற கரண்ட் எப்படி கமர்ஷியலாக மாறும்? அப்போ இதை கமர்ஷியல்னு சொல்லி ஒரு ஒரு அரசாங்கம் வந்து வசூல் பண்ணுறது எந்த பிற மாநிலத்தில் இருக்கா? நான் சாதாரணமாக என் வீட்டில் வந்து கரண்ட் யூஸ் பண்ணிகிட்டு இருந்ததை இன்றைக்கி கரண்ட் ஒரு ஃபேன் போடுறதுக்கு பயப்படுறாங்க, ஒரு தண்ணி மோட்டருக்கு போகிறதுக்கு பயப்படுறாங்க. அப்படின்னும் போது ஏற்கனவே தமிழ்நாட்டில் தண்ணி பிரச்சனை பயங்கரமாக போயிட்டு இருக்கு. பத்தாவதுக்கு இப்போ கரண்ட் பிரச்சனை பழையபடி ஆரம்பிச்சிருச்சு, பல இடத்துல போயிட்டுருக்கு. எதையுமே சரி செய்யலை பொழுது எதற்கு senthil balajiயை இன்னும் தமிழ்நாட்டில் வச்சிருக்கணும்? முதல்வர் பேசும்போது ஆதாரம் கிடைச்சில்ல, மாற்றணுங்கன்னு சொல்கிறேன். உள்ளபடி நான் அதை ஏற்கிறேன். senthil balaji மாற்றுங்க, இந்த துறை சார்ந்த பிரச்சனையை சரி செய்யுங்க, மக்களுக்கு அந்த மின்சார கட்டணத்தை குறைங்க. நீங்கள் குறைப்பேன்னு சொன்னீங்கல்ல, ஏன் குறைக்காம பல மடங்கு ஏற்றுனீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை குறைங்க. இந்த மாதிரி கமர்ஷியல் வீட்டுக்கு பயன்படுத்துகிற தண்ணி மோட்ரு போகிறது கமர்ஷியல் இல்லைன்னு கொண்டு வாங்க. அதுதான் ஒரு இயல்பாக மக்கள் வைக்கக்கூடிய யதார்த்தமான கோரிக்கை. ஏன்னா இந்த விஷயத்தை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் மேட்ரு உங்களுக்கு தெரியும், எவ்வளோ பெரிய அதிருப்தி ஏற்படுது தெரியுமா உங்களுக்கு? அது கிளாம்பாக்கம் மேட்ரு சார், நீங்கள் கோபி நம்ப மாட்டீங்க.
இந்த இந்த இப்போ இந்த எலெக்ஷன் டைம்லையும் கூட இப்போ இப்போ நடந்ததை சொல்கிறீங்களா?
இப்போ பழச சொல்லலை, கிளாம்பாக்கத்தில் இப்போ மக்கள் சொன்ன விஷயம் என்னென்னா, இங்கே பெரிய பிரச்சனை, பஸ்ஸே வரல. ரெண்டாவது அவ்வளோ போக்குவரத்து நெரிசல் இருக்குது. இவங்க என்ன சொன்னாங்க, போக்குவரத்து நெரிசலே இருக்காது கிளாம்பாக்கத்துக்கு மாற்றிட்டா, அதுக்காக தான் நாங்கள் கோயம்பேட்டிலேருந்து மாற்றணும். நான் இல்லை முட்டாத்தனமா அவங்க சொன்னதுக்காண்டி மெனக்கெட்டு எலெக்ஷனுக்கு முதல் நாள் நைட்டு வடபழனிலேருந்து நான் கிளாம்பாக்கத்துக்கு பஸ்ஸில் ஏறுறேன்.
ஆக்சுவலாக என்ன நடக்குன்னு தெரியணுன்ட்டு. ஏறுனா நான் ஆறரை மணிக்கு ஏறுறேங்க, மூன்றரை மணி நேரம் ஆகுதுங்க போய் சேர. மூன்றரை மணி நேரம் மூன்றரை மணி நேரம் பஸ்ஸுக்குள்ளே ஒரு அனல் வருது பாருங்கள். ஆறரை மணிக்கு மேலே வெயில்லாம் கிடையாது, வெயிலெல்லாம் வந்து அனல் கிடையாது. மக்கள் கூட்ட நெரிசல், இந்த உடம்புல இருக்க வெப்பம் வெளியாகுது, மூச்சு காற்று மூலம் அவ்வளோ கன்ஜஸ்டடாக இருக்குது, நம்மளால் சுவாசிக்கவே முடியல. பஸ்ஸில் உட்காந்துருக்க பட்ட அவஸ்தையை விட நின்றுக்கிட்டு இருந்தான் பாருங்க, குழந்தைய வச்சுக்கிட்டு பொம்பளைங்க வச்சு எல்லாமே நின்றுக்கிட்டு தண்ணி குடிக்க முடியாமல் எத்தனை குழந்தைங்க நான் போன பஸ்ஸில் அப்படியே யூரின் போயிடுச்சு தெரியுங்களா? ஒன்றுமே செய்ய முடியல. அப்போ மூன்றரை மணி நேரம் இது ஒரு பக்கம், பஸ்ஸில் பச்சை பச்சையாக திட்டினானுங்க. சரி ஓகே, நானுமே லோ பேட்டரி ஆகி மூணு மூன்றரை மணி நேரம் கழிச்சு தான் போய் இறங்குறேன். கிளாம்பாக்கத்துக்குள்ளே இறக்கி விட்றான்ல, அந்த இறக்கி விட்ற போய் இடம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு கடை இல்லைங்க. நீங்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்குள்ளே கொண்டு போய் இறக்கி விட்றீங்க, லோக்கல் பஸ் இறங்குது, லோக்கல் பஸ்ஸில் சுற்றி நீங்கள் இறக்கி விட்ற இடத்துல ஒரு மக்கள் அந்த மூன்று மணி நேரம் கழிச்சு தண்ணி குடிக்கணும் தான் எல்லாருமே தேடுறாங்க, தண்ணி கிடையாது.
பஸ் ஸ்டாண்டுக்குள்ள கடைகள்லாம் இருக்கே, ஃபெசிலிட்டிஸ் இருக்கு இல்லையா?
எங்கே நான் நீங்கள் சொல்கிறது மொஃபசல் பஸ், நான் சொல்கிறது லோக்கல் பஸ் இங்கேருந்து போகுதுல்ல, கொண்டு போய் இறக்கி விட்றாங்கல்ல, அதை சுற்றி ஒரு கடை கிடையாது. இறங்கி தண்ணி குடிக்கணும்னா எங்கே போவாங்க மக்கள்? எங்க ஒரு பொட்டி கடை மாதிரி இந்த கிளாம்பாக்கம் டயத்தில் ஒரு ஒரு இப்போ கவர்மெண்ட்டே கொடுக்குது பார்த்தீங்கன்னா, இரும்பு பாக்ஸ் மாதிரி வச்சு ஒரு பொட்டி கடை மாதிரி பத்து இடத்துல பொட்டி கடை வச்சு தண்ணியாவது நீங்கள் அட்லீஸ்ட் கொடுத்துருக்கலாம்ல. தண்ணி பிஸ்கெட்டு ரெண்டு வாழைப்பழம் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா மக்கள் வாங்கி சாப்பிட்டு ஆசுவாசப்பட்டிருப்பான்ல. அதுக்கு வழிவகை இல்லை. எல்லா இடத்துலையும் தண்ணி வருதுன்னு சொல்லி உள்ள டேப் வச்சிருக்கீங்க. போகிறவங்களாம் டம்ளரோடைய போவான், குடிக்கிறது எப்படி குடிப்பான்? ஆடா மாடாவன் திறந்து இப்படி வாய் வச்சு குடிக்கிறதா? ஏன் செயினை போட்டு பார்த்துட்டு கிளாஸ் வைக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு? நாற்பத்தொரு கோடி கொண்டு போய் தெருவில் போட்டீங்க ஃபார்முலா காரஸ் நடத்தணுன்ட்டு, இதுக்கு ஒரு கிளாஸ் வைக்க முடியாது உங்களால். இதை தாண்டி மக்கள் பேசின பேச்சு இருக்கு பாருங்களேன், ஊடகத்தில் பதிவே பண்ண முடியாது. பச்சை பச்சையாக திட்டுறாங்க கவர்மெண்ட்டை. அப்போது இவ்வளோ வெறுப்பின் உச்சத்தில் இருக்கிறவன் போகிறவன் dmk ஓட்டு போடுவானா? ஏங்க dmk நாசமாக போனால் பரவாயில்லைங்க, உங்களை நம்பி கூட்டணி கட்சி வந்திருக்குமே, Congress லேருந்து கம்யூனிஸ்ட்லேருந்து ஒட்டுமொத்த விடுசிகாலேருந்து எல்லா நபர்களுடைய ஓட்டு சதவீதம் நாசமாக போகுது இல்லை, குறையுது இல்லை. அப்போது இந்த கிளாம்பாக்கம் இஷ்யூ இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனதுக்கு பிறகு ஒரு பொட்டி கடையை வச்சு ஒரு தண்ணி கொடுக்குன்ற அறிவு இல்லை. அங்கே இருக்கக்கூடிய கண்டக்டர் விட்டு கேட்டால் சார் வெளியில் போங்க சார், பெரிய ஹோட்டல் இருக்குது சார்ன்றாங்க. மார்க்கெட்டிங் நடக்குது எனக்கு, யார் ஹோட்டல்ரா அது? அப்போ எனக்கு தெரியணும்.
இப்போ வந்து உங்களை நம்பி கூட்டணி வச்சிருக்க கூட்டணி கட்சிகள்லாம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்குற இப்போ இப்போ Congress வந்து ஏன் முன்னாடியே இதெல்லாம் வந்து தேர்தலில் பிரதிபலிக்கும், முன்னாடியே ஏன் அழுத்தம் கொடுக்கல அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா?
எல்லாமே எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதாங்க இருக்குது. இவங்க எல்லாமே சொல்கிறோம்ல, குரலை வித்த காட்டுற modi வந்துருவான்ற ஒரே காரணத்துக்காக எல்லாரும் இந்த பக்கம் இருந்தாங்க. ஆனால் திமுக கூட இருப்பதனால வந்து இதை விட மிக மோசமான ஒரு சரிவை தான் சந்திக்கும்ன்றது இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது தெரியும் இல்லையா? அதாவது நீங்கள் ஜெயிக்கிறீங்க தோக்குறீங்க தாண்டி இது வரைக்கும் வாங்கின ஓட்டு சதவீதம் ஒன்று இருக்குல்ல, ஒவ்வொரு கட்சிக்கும் எப்படி கூடுது குறையுதுன்றது நீங்கள் பார்க்கும்போது கண்ணுக்கு முன்னாடி தெரியும். அப்போது சாதாரண அந்த கிளாம்பாக்கம் பிரச்சனை எவ்வளோ பூதாகரமாக இவ்வளோ நாள் போனது, அதை சரி செய்ய துப்பு இல்லை ஒரு பக்கம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ரொடியூசரை போட்டு நீங்கள் அலக்கரிச்சு இரு இரநூத்தம்பது குடும்பம் நடக்குது நினைக்கிறதுக்கு நீங்கள் இந்த பக்கம் உதயநிதி ஒரு பக்கம் வேலை, இந்த பக்கம் முதல்வர் சொல்கிறாரு கஞ்சா வந்து புழக்கத்திலே கிடையாதுன்றாரு, ஊருக்கு ஊரு கஞ்சா போட்டு போலீஸ்காரன் அடிக்கிறானுங்க வெட்டுறானுங்க. என்ன தான் நடக்குது தமிழ்நாட்டில்? அப்போ ஆட்சியாளர்கள் ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு நோக்கமாக இருந்து மின்சாரத்துறையிலையும் பணம் சம்பாதிப்பேன், ஆவின் துறையிலையும் பணம் சம்பாதிப்பேன், எல்லா துறையிலையும் பணத்தை வச்சு நான் வந்து சம்பாரிச்சிட்டே போவேன், மக்கள்கிட்ட கடைசி வரைக்கும் அவங்கள பற்றி கவலைப்பட மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஆட்சி ஒரு தேவையா?
இல்லை, இந்த எலெக்ஷனில் முக்கியமாக ஒரு ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையாக உருவாகியிருக்கு. அதாவது ஓட் பர்சன்டேஜ் நிறைய வந்து போல் ஆகலை. பட் இன்னைக்கு காலையில் தேர்தல் ஆணையர் அவர் பேசும்போது கூட அது ஒரு ஆப் மூலயமா பண்ணதுனால அந்த கவுண்டிங் சரியாக அப்டேட் ஆகலை. அது முழுசாக அவங்கவுங்க அவங்க அதாவது அங்கேருந்து அதிகாரிகள் கொடுக்குற டேட்டா வச்சு அது சரியாக பண்ணும், அதில் ஒரு சின்ன குளறுபடி ஆயிடுச்சு அப்படின்னு. பட் இருந்தாலும் நிறைய பேரினுடைய பெயர்கள்லாம் அந்த வாக்காளர் பட்டியலில் இல்லை, நீக்கப்பட்டிருக்கு, இந்த மாதிரி நிறைய சூரி கூட சொல்லியிருந்தார், வீடியோ போட்டிருந்தார். இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒரு பக்கம் எலெக்ஷனில், ஏன்னா ஓட் பர்சன்டேஜ்ன்றது ரொம்ப முக்கியம், மக்கள் வாக்களிக்கணுன்றது ரொம்ப முக்கியம். அண்ட் இந்த தேர்தலை நம்பி Congress Congress கட்சியும் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிறீங்க. இந்த சமயத்தில் இப்படியான பிரச்சனைகளை எப்படி பார்க்குறீங்க ஒரு Congress கட்சியை சேர்ந்தவராக?
அரசாங்கத்துடைய முட்டாள்தனத்துடைய உச்சபட்சமாக பார்க்குறேன் சார். நீங்கள் மழை காலம் வருவதற்கு முன்பாக தான் தூர் வாடுறது, சாக்கடை சரி பண்ணுறது, தண்ணி போகிறதுக்கான வேலை செய்கிறது எல்லாமே செஞ்சு வைக்கணும். அதை செய்ய தவறி தான் அந்த இப்போ நம்ம பெருமழை வந்தப்போ மாட்டிக்கிட்டு செத்தோம். நாலாயிரம் கோடி நீங்கள் அடிச்சுட்டு போயிட்டு இப்போ எலெக்ஷன் வரப்போகுதுன்னா அதுக்கு ஒரு மாதம் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சிருக்கணும். ரொம்ப பேசிக்கான விஷயம், ஒவ்வொருத்தரும் கேஸ் பில்லை வாங்கி எந்தெந்த அட்ரஸ் ப்ரூஃபில் இருக்கிறாங்கன்றதை அதை அட்டாச் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி புதுசாக வாக்காளர் அட்டையை நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி ஆன்லைனில் ஏற்ற போகிறது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். நீங்கள் கேஸ் பில்லை வச்சு ஈஸியாக கணக்கெடுக்க முடியும். ரேஷன் கார்டையும் கேஸ் பில்லையும் வச்சாலே முடிஞ்சிடும். இதை செய்ய முடியுமே தவிர இதை தவிர்த்து விட்டுட்டு நீங்கள் சொல்வது போல் எத்தனையோ நபர்கள் வாக்காளர்கள் அதிலிருந்து தவற விட்டுருக்காங்கன்னும் பொழுது எப்படி அப்போ நீங்கள் வந்து திட்டமிட்டு செய்றீங்களா உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டுன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்களா மக்கள்? அப்போது உங்களுக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடிய நபர்களை கண்டறிந்து அவருடைய பேரை நீக்கக்கூடிய வேலை திமுக செய்துதான ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல, அதுக்கு என்ன அரசாங்கம் பதில் சொல்ல போகுது?
இல்லை, இது தேர்தல் ஆணையத்தோட வேலை, இதில் திமுக என்ன பண்ணுவாங்க?
தேர்தல் ஆணையத்தோட வேலைன்னா திமுக என்ன செய்யணும்? பட்டியல் வெளியிட்டாங்கல்ல, செக் பண்ண வேண்டியது யாருடைய பொறுப்பு? உங்கள்கிட்ட தான் ரேஷன் கார்டு இருக்குது, உங்கள் கண்ட்ரோலில் தானே எல்லாமே வச்சிருக்கிறீங்க. வாங்கி உங்கள் தனியாக உங்களுக்கு துறை இருக்குது, உங்களுக்கு அமைச்சர் பெருமக்கள் எல்லாமே இருக்கிறாங்க, ஆட்கள் இருக்காங்க, அதிகாரிகளை போட்டு நமக்கு வர வேண்டிய ஓட்டு தானே மிஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு அரசாங்கம் தானே கணக்கு கரெக்டாக எடுக்கணும். அதை செஞ்சிருக்கணுமா இல்லையா? ஏன் செய்யலை? நீங்கள் அதை தாண்டி நீங்கள் தேர்தல் புறக்கணிப்பு பார்த்தீங்களா?
இல்லை, உங்கள் பாயிண்ட்டுக்கே வரேன். அந்த மாதிரி மிஸ் பண்ணுறது நம்மளுக்கும் தான் பிரச்சனை, ஓட் வராது அப்படின்னு நினைக்கிற திமுக அப்படின்னு அப்படி அப்படின்னு அப்போ இந்த இடத்துல திமுக மேலே தப்பு வராதுல்ல?
திமுகவுக்கு தெரியுங்க உங்களுக்கு ஓட்டே வராதுன்ட்டு. கிளாம்பாக்கத்தில் போய் போகிறவன் ஓட்டு போட மாட்டான்னு தெரியும். இவ்வளோ நாளாக வந்து ஒவ்வொரு துறை, மருத்துவத்துறை, செவிலியத்துறை, ஆசிரியர், கண்ணு தெரியாதவங்கன்னு அத்தனை பேர் வந்து போராட்டிட்டு தான் கிடந்தாங்க. நீங்கள் வந்து எந்த துறை நபர்கள் இந்த இந்த ஆட்சியில் போராடல சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லா அரசாங்க ஊழியர்கள் முதல் கொண்டு எல்லா தனியார்லேருந்து எல்லாருமே போராடினாங்க. அவங்களுக்கு தெரியும் நமக்கு கிடைக்காது, நம்ம காசை கொடுத்து தான் நம்ம ஏதாவது செய்யணுன்றது தெரியும். ஏன்னா டிஆர் பாலுவே பேசியிருக்காரு, நான் பல கோயில்களை இடிக்கிறேன், எனக்கு தெரியும், நூறு வருஷம் பழமையான கோயில் இடிச்சா எனக்கு ஓட்டு கிடைக்காது, நான் எப்படி ஓட்டை வாங்குறதுன்னு எனக்கு தெரியும் அவர் பேசியிருக்காரு. மீன்வளத்துறை அமைச்சர் பேசுகிறார், உனக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாய் பதிலாக ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்தா எனக்கு ஓட்டு வரணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ இவங்க எல்லாமே காசை மையப்படுத்தி தான் செய்கிறாங்கன்னு தெரியும். இந்த பக்கம் தேனியில் வந்து தங்கத்தமிச்சனை ஜெயிக்க வைக்கிறேன்னு அமைச்சர் பேருந்து ராஜினாமா பண்ணுறேன்னு சொன்னதெல்லாம் எதனுடைய அடிப்படையில்? பத்திரப்பதிவுத்துறை காசை வச்சு தான் எல்லாமே சொல்கிறாங்க தவிர அப்போ அவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து இந்த ஓட்டு ரேட்லாம் பெரிய இம்பாக்ட் அவங்களுக்கு கிடையாது. இருக்கக்கூடிய ஆட்களை காசை வச்சு நம்ம வாங்கிடலான்ற ஒரு மெத்தன போக்கில் இருந்தாங்களே தவிர இது மூலம் இதை தாண்டி அரசாங்கத்துக்கு மீறி எவ்வளோ அதிருப்தின்றதுக்கு ஒரு உதாரணம் தேர்தல் புறக்கணிப்பு. பத்து கிராமங்களுக்கு மேல் தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக நம்ம பேச வேண்டியது ஏகனாபுரம். இந்த பரந்தூர் விமான நிலையத்திற்காக தொடர்ந்து அறநூறு நாள், நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், கிராமம் ஒரு கிராமமே சேர்ந்து அறநூறு நாள் போராடுறாங்க. செவிடங்காதில் ஊதுன சங்கு மாதிரி எனக்கு என்னன்னு கம்முன்னு இருந்தீங்களா இல்லையா? அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தி அவனுக்கு வந்து ஒரு தீர்வு எட்டி எங் அவங்க என்னங்க கேட்டாங்க? விவசாய நிலத்தை ஏர்போர்ட்டுக்காக கையகப்படுத்தாத, நீ அந்த நிலத்தை கையகப்படுத்தி நீ விவசாயமே கவர்மெண்ட்டே செய்கிறேன்னா நாங்கள் பிரச்சனை இல்லைன்றாங்க. அந்த மண்ணை அழிக்காத, சோறு போடுற மண்ணை அழிக்காத, அதை வச்சு தான் ஏன் உயிர் வாழணும், அதை வச்சு தான் எல்லாமே இருக்குது. ஒரு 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 சர்க்கிளே அதை வச்சு தான் நடக்குது. விவசாயத்தை வச்சு தான் நிலத்தடி நீர் உயருது, பறவைகள் எல்லாமே வந்து சாப்பிடுது, எலி வருது, பாம்பு வருது, பூரா வருது, மண்புழு வருது, மண் வளம் வளருது, அரிசி உற்பத்தி பண்ணுறோம், மக்கள் கொடுக்குறோம், அவன் சாப்பிட்றான், பொருளாதாரம் உயருதா இல்லையா, அரிசி ஏற்றுமதி பண்ணுறோம், எவ்வளோ விஷயம் இருக்குது அதை சார்ந்து இயங்குற விஷயம். அதை அழிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் அதை பற்றி எந்த கவலையுமே படாமல் விவசாய நிலத்தை கையகப்படுத்த மாட்டோன்னு சொல்ல சொல்லாமல் இந்த பக்கம் நாங்கள் தான் விவசாயிகளோட பாதுகாவலன்னு வெக்கம் இல்லாமல் இந்த பக்கம் பேசுகிறீங்க. டெல்லியில் விவசாயிகள் போராடுறாங்க, modi கண்டுக்கலன்னு இவர் பேசுகிறாரு. உன் ஊரில் அறுநூறு நாள் போராடுறாங்க ஐயா. அந்த கிராம மக்கள் யார் மீது இருக்க அதிருப்தியில் தேர்தலை புறக்கணிச்சாங்க? மத்திய அரசு மீதே, மாநில அரசு மீதா? யார் மீது? இந்த இடத்தை தேர்வு செஞ்சது யார் சார்? மத்திய அரசா மாநில அரசா சார்? மாநில அரசு தானே சார். அப்போ மாநில அரசு மேலே இருக்கக்கூடிய அதிருப்தியை தான் புறக்கணிக்கிறாங்க. ஆனால் எதுனாலுமே யாரை இம்பேக்ட் ஆகுது? rahul gandhi க்கு தானே பாதிப்பு, இந்தியா கூட்டணிக்கு தானே பாதிப்பு. பத்து கிராமம் புறக்கணிக்கிறாங்கன்னா அந்த ஓட்டு மிஸ் ஆகி போகுதுல, அது மூலம் எவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். எல்லாத்துக்கும் திமுக தான் காரணமாக இருக்கும் பொழுது எப்படி சார் நம்ம அமைதியாக போக முடியும்? அப்போ இதை மக்கள் மத்தியில் எடுத்து வைக்காமல் எப்படி போகிறது? விவசாயிகளை காப்பாற்றுறேன் காப்பாற்றுறேன் காவு கொடுக்குறது, அவருக்கு மீது குண்டர் சட்டம் போடுறது, அவங்கள போட்டு நசுக்கிறது, இதை தாண்டி எதுவுமே செல்லும் போது எதுக்கு திமுக? தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தில் நான் modi ட்ட உடன்படுறேன், மற்ற எதுலையுமே எனக்கு bjp உடன்பாடு கிடையாது. சொன்ன மாதிரி திமுகன்ற ஒரு கட்சியை முடிச்சு விடுறதுக்கு வேலையை பாருங்கள். இல்லாட்டி எல்லாரும் செத்து போனதுக்கப்புறம் எதுவுமே இல்லாமல் என்ன செய்யறது நாங்கள்?
இல்லை, திமுக இங்கே இல்லாமல் போச்சுன்னா Congress இல்லாமல் போயிடுமே தமிழ்நாட்டில்.
யார் சார் சொன்னா? அப்படியா சார்? திமுக இந்தியா முழுக்க இருக்கா சார்?
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த கா கண்டிப்பாக Congress இந்தியா முழுக்க இருக்குது.
Congress தான் சார், Congress தான் சார் இந்தியா முழுக்க இருக்குது. ம் Congress தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சுட்டு போட்டோம்.
தமிழ்நாட்டில் திமுகவோட துணையோட தானே Congress இருக்குன்றவர்.
திமுக ஒளிஞ்சு போனதுக்கப்புறம் Congress ஆட்சி செய்யட்டும்ன்றேன். காமராஜர் ஆட்சி கொடுக்கட்டும், நல்ல நல்ல நபர்களை தேர்ந்தெடுத்து போட வைப்போம். நான் அப்போ இறங்கி வேலை செய்கிறேன். எவனாவது ஐயக்கத்தனம் பண்ணால் என் கட்சிக்காரன் தான் தப்புனா தப்பு நான் அப்பயும் சொல்லுவேன். நான் என் Congress கட்சி நான் எப்பயுமே முட்டு கொடுத்ததே கிடையாது. நான் எனக்கு தேவை மக்கள் நல்லபடியாக வாழணும், தவறான அரசியல்வாதிகள் இங்கேருந்து அப்புறப்படுத்தப்படணும், மக்களுக்கு நல்ல ஆட்சி கிடைக்கணும், சோறு தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, மத வழிபாடில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, குலதெய்வ முறையில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, விவசாயம் அழிஞ்சு போகக்கூடாது, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் குடிக்க அடிமையாகி கஞ்சாக்கு அடிமையாகி நாசமாக போகாமல் அறிவு சார்ந்த பிள்ளைகளாக மாறணும்னாக்கா இந்த ஆட்சி முறை மாறணும்.
ஸோ முக்கியமான பேசுபொருளாக நேஷ்னல் வைஸ் வந்து பிரதமர் modi அவர்கள் ரீசண்டாக பேசின அவருடைய ஒரு ஒரு கருத்து ராஜஸ்தானில் பேசியிருக்கிறாரு. அதாவது இந்துக்கள் அதாவது இந்துக்களினுடைய படம் பொதுவாக மக் மக்கள் சொத்து அப்படின்ற விஷயத்தை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்துக்களின் பணத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க நினைக்கிறது Congress. நாட்டினுடைய செல்வத்தை அதிக குழந்தைகள் பெற்றவர்களுக்கும் ஊடுருவல்காரர்களுக்கும் பகிர் பகிர்ந்தளி பகிர்ந்தளிக்கிறார்கள் பகிர்ந்தளிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வந்தேரிகள் அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் பிரயோகம் கூட அதில் இருந்திருக்கு. இந்த நகர்ப்புற நக்சல் சிந்தனை என் சகோதரிகளின் தாலியை கூட விட்டு வைக்காது. இது Congress க்கு எதிராக ஒரு பயன்படுத்தின வார்த்தைகள். ஒரு காங்கிரஸ்காரராகவும் இஸ்லாமியராகவும் இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இங்கே நாட்டில் இருக்கக்கூடிய சொத்துக்களை எடுத்து இஸ்லாமியர்களுக்கும் வந்தேரிகளுக்கும் கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்கிறாரு. கொடுத்துருவாங்க Congress ன்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாரு. சரி, தமிழ்நாட்டில் யார் சார் வந்தேரிகள்? இஸ்லாமியர்களா? சொல்ல சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் வந்தேரிகள் கிடையாது. அப்போது இங்கே இருக்கக்கூடிய hindu சகோதரர்களுக்கு சொத்தை வந்து பிரித்து கொடுத்தா உங்களுக்கு வலிக்குதா? அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மன்னர் ஆட்சி போல் வந்து சொத்துக்களை பல மடங்கு சேமித்து வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட வந்து பிரித்து எல்லோருக்கும் கொடுக்கணும். ஏன் அதை சொல்கிறாங்கனாக்கா, அதானி உலகத்தில் ரெண்டாவது கோடீஸ்வரர், ஒட்டுமொத்த இந்தியாவோட வளத்தையும்.
ஆக்சுவலி Congress ஓட கண்ணோட்டம் இதுவாக தான் இருக்கு.
ஆமாம் சார், உலகத்துடைய ரெண்டாவது கோடீஸ்வரர் அதானி. எப்போ நீ ஆன? modi ஆட்சி வந்ததுக்கு ஆன அதுக்கு பிறகுதான் நீ ஆன. அப்போது இந்தியாவில் சரிசமமாக எல்லா நபருக்கும் கிடைக்கக்கூடிய சொத்தை ஒட்டுமொத்தமாக நீ குமிச்சு வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன்னா அதை பிரித்து கொடுக்குறதுல உனக்கு என்ன தவறு? பிரித்து கொடுக்கப்படணும். அவர்கள் சொல்வது, அவர் வந்தேரின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினா தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் வந்தேரிகள் கிடையாது. அப்போது Congress இந்தியாவை சொல்கிறார் சார், நான் தமிழ்நாட்டுக்கு சொல்கிறேன் சார்.
இல்லை, அவர் இந்தியாவிலே சொல்றாரு.
அப்போ வந்து தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் வந்தேரி இல்லை இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இங்கே வந்து எல்லா மதத்தினரும் உள்ளே வந்துடுறாங்களா? அப்போ எல்லா மதத்தினருக்கும் பிரித்து கொடுக்குறோம். modi சொன்னார் பதினஞ்சு லட்சம் எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்குறேன்ற மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார், இல்லைன்னு ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. ஆனால் Congress என்ன சொல்லுதுனாக்கா, இது போல் பெரும் முதலாளிகள்கிட்ட வந்து பணத்தை மீட்டு எல்லா நபர்களுக்கும் கொடுக்கணும் போது எல்லா நபரும் ஒரு மேம்பாட்டுக்கு வரட்டுமே, எல்லா நபர்களும் அவங்களுக்கு சொத்துள்ள நபர்களாக மாறட்டுமே. ஏன் அவன் கடைசி வரைக்கும் தெருவில் பிச்சை எடுத்துகிட்டே இருக்குன்னா அவனை வச்சு நீங்கள் வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், பவுடர் போட்டுக்கிறேன், ஃபேன் லெவலில் போட்டுக்கிறேன், நக்கல் பண்ணிக்கிட்டு அவனை வந்து கடைசி வரைக்கும் அவனுக்கு ஓட்டு போகிறதுக்கு மட்டும் பயன்படுத்திங்களான்னு கேட்குறேன். அவருடைய பொருளாதாரம் மேம்படணும்னா மேம்பட்டு போட்டுமே. ஏன் ஒருத்தன் வந்து ஊருடைய சொத்தெல்லாம் கொள்ளையடிச்சு உள்ள மேலே சேர்த்து வச்சுக்கணும்னு ஒரு கேள்வி இயல்பாக எழுப்புறாங்கல்ல. ஏன்னா பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வச்ச வரலாறுலாம் இங்கே இருக்குல்ல. ஜெகத்ரட்சகன் ஒழிச்சு வச்சார்ல, பலாயிரம் கோடிக்கு அதிபதி, எத்தனை காலேஜ் இருக்குது, எவ்வளோ பணம் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியல. மூவாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடின்றாங்க திமுகவில். அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இந்த மாதிரி
இல்லை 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 இங்கே இங்கே சொல்றது பாஜக சொல்லுது, நேஷனல் வைஸ் சொல்றாங்க.
சார் நேஷனல் வைஸ் தான் சார் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் யாரெல்லாம் கொள்ளடிச்சு வச்சிருக்காங்கன்றதை நானும் சொல்கிறேன். அப்போ இவங்கள்ட்ட இருந்து சேர்த்து பிரிச்சு தானே கொடுக்கும். ஏன்னா Congress சொல்கிற இன்னொரு விஷயத்தையும் பாருங்கள், இந்த எலக்ட்ரோ பாண்டு விஷயத்தை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்களா? bjp விசாரிக்கும் போது திமுக விசாரிக்காம விட்டுருவாங்களா? டூ ஜி வழக்கில் வந்து வந்து ராசா ஆ ராசா விட்டுருவாங்களா? ஏற்கனவே கூட்டணி இருக்கும் போதே வச்சு வச்சு செஞ்சாங்களா Congress? அப்போ Congress சரியான கண்ணோட்டத்தோட அந்த முறையை அணுகுதுன்னும் பொழுது நல்ல விஷயம் தானே. அப்போ எலக்ட்ரோ பாண்டு விஷயம் ஒரு ஐநூ அறுநூத்தம்பது கோடி வாங்கியிருக்கிற ஒரே ஆள்கிட்ட வந்து ஐநூற்றி ஐநூற்றி ஐம்பது கோடியா ஐநூற்றி தொண்ணூறு கோடியா வாங்கியிருக்கிறன்னும் பொழுது Congress அதையும் கேள்வி கேட்கும் பொழுது, அதே போல் இங்கே யாரெல்லாம் வந்து பெரும் முதலாளிகன்ற போர்வையில் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு வச்சிருக்காங்களோ எல்லாத்துலையும் வந்து பிரித்து Congress கொடுக்கணும்னு நினைக்கிறது என்ன தவறு? கொடுக்கட்டுமே. நான் Congress, bjp, திமுக, அதிமுகலாம் பார்க்க மாட்டேங்க. மக்களுக்கு நல்லது நடக்குது, அவனுக்கு காசு கிடைக்குது, அவன் பொருளாதார ரீதியில் மேம்படுறான், அவன் வந்து பகுத்தறிவுலேருந்து மேம்படுறான்னா நல்ல விஷயம்.
இல்லை, அதை தான் அவர் கேட்குறாரு. நீங்கள் சம்பாரிச்சு வச்ச சொத்துக்களை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து நீங்கள் அனுமதிப்பீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டு அதை அனுமதிக்க கூடாதுன்றாரு.
ம் ம் அப்போ எதுக்கு சார் உங்களுக்கு வந்து
வந்தவங்களுக்கு, இங்கே அங்கே வந்தவங்களுக்கு கொடுக்கறதா அதை நீங்கள் அனுமதிப்பீங்களா?
சார் நில உச்ச வரம்பு சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க தெரியுமா?
இவ்வளோ தான் நிலம் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி சென்ட்ரல் எக்மோர்லாம் வந்து ஆற்காடு நவாபோட சொத்து தான் சார். கவர்மெண்ட் கேட்டோன்னே கொடுத்தாங்கல்ல, அப்போ நீ எப்படி இந்த சொத்தை எடுப்ப? அப்போது ஒவ்வொருத்தரும் இவ்வளோ தான் நிலம் வச்சுக்கணும், இவ்வளோ தான் சொத்து வச்சுக்கணும் ஒரு சட்டமே கொண்டு வந்து எடுத்து பிரித்து கொடுக்கும் பொழுது ஒரு ஆட்கள் வந்து நான் இந்த இந்தியாவுடைய வளத்தை கொள்ளையடிச்சு ஒருத்தன் கூடாரம் சேர்த்து வச்சுட்டே போகிறானமோ அந்த காசை எடுத்து மக்களுக்கு கொடுத்து அவனை செழிப்பாக மாற்றணுன்றதானே சார் இங்கே இருக்கக்கூடிய மேம்பாடு. ஒரு அரசாங்கம் என்ன செய்யணும்? எல்லாருக்குமான வாழ்வாதாரத்தை உறுதி செய்யணும். அவன் கடைசி வரைக்கும் சோத்துக்கு தண்ணி பிச்சை எடுத்துகிட்டே இருக்கணுமான்றேன். உங்களுக்கு நான் வந்து வெறும் ஓட்டு போகிறதுக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, கட்சிக்கு கூட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க, நாளைக்கு அவனை போராட்டத்துக்கு யூஸ் பண்ணுவீங்க. அதை தாண்டி வந்து அவன் மேம்பட்டே வரக்கூடாதா? வரட்டும்ன்ற அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, இது பிரதமருக்கான பதிலா?
யார் இதை தடுத்தாலும் யார் இது வந்து ஏற்கலைன்னா அவங்களுக்கான பதில் தான் அது. அது பிரதமராக இருந்தாலும் நான் வந்து பிரதமர்லாம் பார்க்க மாட்டேன் சார். எனக்கு தேவை கடைசி வரைக்கும் என் மக்கள் நல்லபடியாக வாழ்கிறதுக்கு எந்த நல்லது நடந்தாலும் நான் ஓகே. அதுக்கு எதிராக யார் நின்னாலும் நான் எதிர்ப்பேன், அவ்வளோதான்
இல்லை, ராஜஸ்தானில் இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை பிரயோகப்படுத்துகிறார். இப்போ அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த மாதிரியான ஒரு வார்த்தை அப்படிங்கிறது வந்து தேசிய அளவில் எப்படி பார்க்கப்படும் நீங்கள் நினைக்கிறீங்க?
சார். எலெக்ஷன் டயத்தில் இதெல்லாம் பெருசாக எடுபடாது சார். எலெக்ஷன் டயத்தில் நீங்கள் என்ன வேணால் தூண்டலாம், எப்படி வேணாலும் பேசலாம், அதை வச்சு ஏதாவது ஒரு அரசியல் பண்ணலாம்னு நினைக்கலாம். ரொம்ப இயல்பாக பாருங்களேன், தமிழ்நாட்டு மண்ணுக்குள்ளே இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ பிரிவினையை உண்டாக்கணும்னு நினச்சிங்க, நடந்துச்சா? நமக்குள்ளே அடிச்சுக்கணும்னு நினச்சாங்க, நடந்துச்சா? நடக்காது சார். நீங்கள் எலெக்ஷனுக்காக ஏதாவது குரலி வித்தை பேசுகிற மாதிரி பேசிட்டு போங்க, குரலி வித்தை காட்டுங்க. கடைசியாக என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும். எனக்கு தேவை கடைசி வரைக்கும் இங்கே ஒரு அமைதி நிலவும். இந்தியான்றது மதசார்பற்ற நாடுன்னு சொல்கிறோம்.
இல்லை, நார்த்லேயும் அதே மாதிரியான சூழல் இருக்குன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
சூழலை உருவாக்கணுன்ற அந்த சூழலை உருவாக்குறதுக்கு தான் Congress இப்போ போய் இது பண்ணுற அறிக்கை கொடுக்குறாங்க பொழுது அந்த சூழலை உருவாக்கிட்டு போகட்டுமே சார். நல்லது செய்கிறேன் ஒருத்தன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவனை நம்புங்க. நல்லது இது வரைக்கும் செஞ்சானா அப்படின்னு நான் நல்லது செய்வேன்னு சொல்கிறான் பாருங்கள், இது வரைக்கும் அவன் செஞ்சான்றதை பாருங்கள். நல்லது இவன் செய்யலை, செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களை ஏமாத்துறானா, நல்லது செய்கிறேன்னு சொல்கிறவனு பக்கம் போங்க, தேர்ந்தெடுங்க, மக்களை செழிப்பாக வாழுங்க, நல்ல நிம்மதியாக வாழுங்க, அவ்வளோதானே.
இல்லை, ஆனால் நான் எதிர்பார்த்த இல்லை ஒரு முக்கியமாக மக்கள் எதிர்பார்க்கிற விஷயமாக, அதாவது rawther ibrahim அவர்கள் பிரதமருக்கு ஒரு வன்மையான கண்டனங்களை தெரிவிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு கொஞ்சம்
இப்போ நான் சொன்னது என்ன சார்? பிரதமர் நம்ம மடியில் வச்சு கொஞ்சம் நான் சொன்னேன். பிரதமர் சொன்னதுக்கு முற்றிலும் எதிரான ஸ்டேட்மெண்ட் தான் நான் சொன்னது. நான் யாரை யாரை கோட் பண்ணி சொன்னேன்? அதான் நீ கோட் பண்ணி சொன்னேன்ல சார், இத்தனாயிரம் கோடி இருக்குன்னு. யார் சார் அவர்? யாருக்கு யார் நண்பர் சார் அவர்? எப்படி சார் அவருக்கு இவ்வளோ கோடி வந்துச்சு? bjp வந்த பிறகு தானே சார் இவ்வளோ சொத்து சேர்த்தார். எல்லாத்தையும் நான் சொன்னேன்ல சார். அப்போ யார் சார் நான்? நான் மக்களுக்கான நபராக நான் பேசுகிறேன். எனக்கு கட்சி பேதம்லாம் கிடையாது. கடைசி வரைக்கும் என் மக்கள் செழிப்பாக இருக்கணும்னாக்கா யாராக இருந்தாலும் நான் எதிர்ப்பேன்.
ஸோ கண்டிப்பாக பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம், உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறீர்கள். பல்வேறு கருத்துக்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி ரூபி.